கோச்சார நிலை மாற்றம் உண்டாகுது. இந்த மாற்றம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அறுபது எழுபது நாளைக்கு இருந்த சிரமங்களை குறைச்சி ஒரு புதிய பாதைக்கு உங்களை என்ன பண்ண போகுது, அழைச்சிட்டு போக போகுது. அப்படியே அந்த சிம்ம ராசிக்கு இப்போ என்ன மாற்றம் நடக்க போகுது, அதனுடைய நன்மை என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொளி உங்களுக்கு முழுதுமாக சொல்ல போகுது. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோ சரியாவது இவைகளுக்கெல்லாம் பலன் உண்டு. தகப்பனார் சார்ந்த பிரச்சனை அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிடிக்கலைன்னா கூட அதுவும் சரியாகும். இப்போ இப்படி ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த அறுபது நாள் இருக்கிறதுனால முறையான திட்டமிடல்கள். வணக்கம். அதாவது கிராமத்தில் தான் சொல்லுவாங்க, பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும்பாங்க. அதாவது என்ன அர்த்தம்னா, ஏதாவது ஒரு காலில் சின்னதாக ஒரு காயம் உண்டாயிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த காயம் ஆறுறது மாதிரி ஒரு சூழலில் திரும்ப அதே இடத்துல இன்னொரு காயம் உண்டாகும். அதே மாதிரி தான் நல்ல பெரிய அளவில் வாழ்ந்த குடும்பங்கள் கூட சில நேரம் பார்த்தீங்கன்னா தொடர் சரிவுகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது ஜமீன்தாராக இருப்பார், பின்னாடி பார்த்தீங்கன்னா அவருக்கு சொத்தே இல்லாமல் போகக்கூடிய அமைப்புகள். இப்படி ஒரு சில நேரங்களில் மனித வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்கும். அப்படி ஒரு நிகழ்வு தான் இப்போ சிம்ம ராசிக்கு இருக்குது இன்றைய கோச்சாரத்தில். அஷ்டமத்து சனி ஆரம்பித்ததுலேருந்து எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா கம்பீரமாக இருக்கக்கூடியவங்க, அதுலேயும் இன்னொருத்தருக்கு யோஜனை சொல்லக்கூடியவங்க, தனக்கு கஷ்டம் இருந்தால் கூட யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்காமல் கொஞ்சம் போல்டாக இருக்கக்கூடியவங்க, கொஞ்சம் எதுலேயுமே வந்து கொஞ்சம் வேகமாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுடைய நிலைமை அப்படிங்கிறது கொஞ்சம் மாறிடுச்சு. எதெல்லாம் நல்ல விஷயங்கள் நினச்சி அப்ரோச் பண்ணுறாங்களோ அதில் அவங்களால பயணப்பட முடியலை. வேலையில் சிக்கல் இருக்குது, கொடுக்கல் வாங்கல் சிக்கல் இருக்குது. ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவி மன அழுத்தம். நிறைய பேர் வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்க்கவே பிடிக்கலை அப்படிங்கிற அளவுக்கு இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு சிம்ம ராசிக்கு. இப்படி ரொம்ப இறுக்கமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான கோச்சார நிலை மாற்றம் உண்டாகுது. இந்த மாற்றம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அறுபது எழுபது நாளைக்கு இருந்த சிரமங்களை குறைச்சி ஒரு புதிய பாதைக்கு உங்களை என்ன பண்ண போகுது, அழைச்சிட்டு போக போகுது. அப்படியே அந்த சிம்ம ராசிக்கு இப்போ என்ன மாற்றம் நடக்க போகுது, அதனுடைய நன்மை என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொளி உங்களுக்கு முழுதுமாக சொல்ல போகுது. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய குறைகளை கமாண்ட்லையும் சொல்லலாம்.
நிறைய கஷ்டங்கள், நிறைய சிரமங்கள் அனுபவிக்க இயலலை. நிறைய பேருக்கு வேலையில் அழுத்தம், நிறைய பேருக்கு குடும்ப பிரச்சனை, நிறைய பேருக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு பண இழப்பு, தொழில் நடத்த முடியாத சூழல், தொழிலாளர்கள் இல்லாத நிலை, அது எல்லாமே இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, சிம்ம ராசிக்கு நடந்துகிட்டு இருக்கு. பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஒரு மனிதன் இந்த உலகத்தினுடைய முழு கஷ்டங்களையும் தெரிஞ்சுக்கக்கூடிய காலம் அப்படின்னா அஷ்டமத்து சனி காலத்தை தான் சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட யோக ஜாதகமாக இருந்தாலுமே ஒரு அஷ்டமத்து சனி நடந்தது அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும். உங்களுக்கு யார் எதிரி அப்படிங்கிறத இந்த அஷ்டமத்து சனி சரியாக சுட்டி காட்டும். உங்களுடைய முழு திறமைகளை இல்லாமல் செஞ்சிடும். அதாவது அது வரைக்கும் அந்த கம்பெனியில் நீங்கள் தான் நம்பர் ஒன் நம்பர் ஒன் அப்படிங்கிற பொசிஷனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான கிரேடை கம்மி பண்ணிடும். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழுத்தத்தை கொடுக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா நீண்ட காலமாக நல்ல அந்யோன்யமோடு இருக்கக்கூடிய தம்பதிகள் கூட பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி வந்தால் பிரிவாங்க. இளைஞர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புரியாத ஒரு காதல், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபாடு, படிக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் சிரமம், நினச்ச கோர்ஸ் கிடைக்காது. சிலருக்கு அப்படியே படிக்கக்கூடிய சரியான படிப்பு அமைஞ்சாலும் அங்கே போய் அந்த கல்வியை முறையாக வந்து கவனிக்கிறதுல சிக்கல் அப்படின்னு பலதரப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த அஷ்டமத்து சனி பொதுவானது. அதுலேயும் இந்த சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் கொஞ்சம் கடுமையாக தான் போயிட்டுருக்கு. சரியாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து ஜூலை மாதம் தொடங்கினதுல இருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான பிரச்சனைகள், நிறைய சமாளிக்க முடியாத சூழல்லாம் இருந்தது. அதுக்கு என்ன காரணம்? இது இப்போ நீங்கள் தீரப்போகுதுன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம்? அது ரெண்டையும் பார்க்கலாம். முதல்ல ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, தனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தான் சரி பண்ணிக்கணும்னா ராசிக்குரிய அதிபதியும் லக்னத்துக்குரிய அதிபதியும் வலுவாக இருந்தால் தான் அந்த பிரச்சனைகள் அவங்க சரி செஞ்சிக்க முடியும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்கள் தீர்க்கப்படணும் அப்படின்னா முறையாக அந்த ராசி அதிபதி லக்னாதிபதி வலுவாக இருந்தால் அவங்க சரி பண்ணிக்குவாங்க. அப்போ ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடப்புல இருந்தது அப்படிங்கிறத விட இப்போ சமீபமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்துக்கு அப்புறம் ராசிநாதனும் விரயஸ்தானத்தில் போய் உக்காந்துட்டது அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் ராசிக்கு தனகாரகன் சொல்லக்கூடிய புதனும் விரயஸ்தானத்தில் போய் நிற்கக்கூடிய சூழல் இருந்ததுனால வருமானம் இல்லை, நிறைய பிரச்சனை, எதையுமே சமாளிக்க முடியலை, எல்லாமே கஷ்டம் அப்படிங்கிற சூழல்ல இப்போ வரைக்கும் இருக்கும். அப்போ சிம்மராசி நேயர்களுக்கு அதிகபட்ச கஷ்டங்கள் பிரச்சனைகள் என்ன காரணம் அப்படின்னா ராசிநாதன் வலுவிலிருந்து கடகத்தில் அமர்ந்ததால் சிறிய பிரச்சனைகள் கூட பெரிய அளவில் பாதிக்க ஆரம்பித்து விட்டது. எதையும் சமாளிக்க முடியல. இப்ப இப்ப அற்புதமான வளர்ச்சி வருது, வெற்றிகள் வரப்போகுது, நீங்க வளர போறீங்க, உச்சத்தை தொட போறீங்க, இப்படிலாம் சொல்றோமே, அதுக்கு என்ன காரணம்?
இப்போ ராசிநாதன் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்துக்கு கணக்கு பண்ணிங்கன்னா ஆடி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கிலத்துக்கு கணக்கு பண்ணிங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சரியாக இருபத்தி ரெண்டு நாளைக்கு பத்தொம்போது வினாளிகைக்கு கடகத்திலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசிக்கு வந்துடுறார். யாரு? சூரியன், ராசிநாதன் சூரியன். இப்போ ராசிநாதன் ராசிக்கு பயணப்படக்கூடிய காலங்களில் அதாவது பெ பெரும்பாலும் அந்த ராசியின் நேயர்களுக்கு ஒரு புரிய புதிய புரிந்துணர்வு, இதுவரைக்கும் நாம் எதை சமாளிக்கலாம் எப்படி சமாளிக்கலாம்னு தெரியாமல் இருந்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன், இதை இப்படி செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிய ஆரம்பிச்சிடும். நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், வேலை பார்க்குற இடத்துல எனக்கு பிரச்சனை இருந்தது அப்படிங்கிற அந்த நோக்கத்திலேருந்து வெளியில் வந்து புதிய வேலை தேடுறது, அந்த வேலையை தக்க வச்சுக்கிறது. ஒரு இடம் வாங்கி போட்டேன், அதில் வீடு கட்டணும்னு நினச்சேன், நடக்கலை அப்படிங்கிற பிரச்சனைகள் இருந்தால் இப்போ ராசிநாதன் ராசி அவர் சொல்லி கொடுப்பார். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ராசிநாதன் ராசியில் வலுவாகக்கூடிய காலங்கள் நிறைய விஷயங்களுக்கு தீர்வுகளை நோக்கி நாம் போகலாம், அது கிடைக்கும். முக்கியமாக கணவன் மனைவி சண்டை இருந்தது அப்படின்னா இந்த ராசிநாதன் வலுப்பெறுவதோடு மட்டுமல்லாமல் ராசி ராசிக்கு லாபஸ்தானத்தில் ரெண்டு சுபகிரகமும் நிற்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால நிறைய பிரச்சனைகளை இனி இந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நீங்கள் தீர்வு காண்றலாம். அதுலேயும் முக்கியமாக இடமாற்றம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இடமாற்றம் நடக்கும். குழந்தைங்களுக்கு நினைக்கக்கூடிய படிப்பு இல்லை அந்த படிப்புக்கான உதவித்தொகை இதெல்லாம் கிடைக்கும். வேலையில் அழுத்தம் இருந்ததுன்னா இந்த ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் அந்த அழுத்தம் குறையும். வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வரன் அமையக்கூடிய காலங்களாக இந்த ஆகஸ்ட் மாதமும் அடுத்த செப்டம்பர் மாதமும் இருக்கும். அடுத்த செப்டம்பர் மாதமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான காரணம் ராசிநாதன் ராசி அடுத்து ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லி ஒரு சில நல்ல நிலைகளில் பயணப்படுறதோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும். அப்போ ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு புதிய முடிவுகள் எடுப்பதில் வளர்ச்சி, குடும்ப பிரச்சனைகளில் தீர்வு, பண பொருளாதார நெருக்கடி இருந்தால் அதிலிருந்து வெளிவரக்கூடிய சூழல், வேலையில் அழுத்தங்கள் இருந்தால் அந்த அழுத்தத்தை சரி செய்து கொள்ளக்கூடிய தன்மை, மிக முக்கியமாக நண்பர்களிடமிருந்த மனஸ்தாபம் சரியாவது சரியாவது இவைகளுக்கெல்லாம் பலனுண்டு. தகப்பனார் சார்ந்த பிரச்சனை அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிடிக்கலைன்னா கூட அதுவும் சரியாகும். இப்போ இப்படி ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த அறுபது நாள் இருக்கிறதுனால முறையான திட்டமிடல்கள் இருந்தால் இந்த ரெண்டு மாசத்துல நீங்கள் புதிய முயற்சிகளை வந்து வெற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இதுபோல நல்லதொரு பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.